Hi guys, welcome to Muppadai Training Academy. So டின்னருக்கு ready ஆயிடுச்சா? ஸோ டின்னருக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உளவியல் கொஸ்டின்ஸ் தான். ஸோ டின்னருக்கு ஏற்ற மாதிரி உளவியல் கொஸ்டின்ஸோட நான் வந்துட்டேன். நீ இதுக்கப்புறம் ரெடி ஆயிட்டு நல்லபடியா வீடியோ பார்த்துட்டு சாப்பிடுவியோ, இல்லை சாப்பிட்டு வீடியோ பார்ப்பியோ, இல்லைன்னா சாப்பிட்டுக்கிட்டே வீடியோ பார்ப்பியோ, ஆக மொத்தம் பார்த்து முடிச்சுட்டு நல்லா தெளிவாயிடு. ஸோ உளவியல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன் your exams. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. The number of boys in a class is 3 times the number of girls. Which one of the following numbers cannot represent the total number of children in the class? ஓகேவா? வகுப்பில் உள்ள மாணவர்கள் மாணவிகளை போன்று 3 மடங்கு ஆவர். எனில் பின்வரும் எந்த எண் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையாக இருக்க வாய்ப்புள்ளது? கொஸ்டின்ல இதுல கான்ட்ராடிக்ஷன் இருக்கு. இங்க என்ன கேட்டிருக்காங்க? எண்ணிக்கையாக இருக்க வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனா மேல என்ன கேட்டிருக்காங்கன்னா cannot represent the total number of children கேட்டிருக்காங்க. இது cannot கிடையாது. ஓகேவா? அந்த நாட்டை எடுத்துருங்க, can. ஓகேவா? வாய்ப்பு இருக்கிறத தான் கேக்குறேன். ஓகேவா? சோ கிளாஸ் ஸ்ட்ரென்த் என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு? அவங்க வந்து ஒரு க்ளூ மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. வகுப்பில் உள்ள மாணவர்கள் மாணவிகளை போன்று எத்தனை மடங்கு? 3 மடங்கு. அப்ப பாய்ஸ் எப்படி இருக்காங்களோ, சாரி கேர்ள்ஸ் எப்படி இருக்காங்களோ, கேர்ள்ஸ் போல 3 மடங்கா இருப்பாங்களாம். யாரு? பாய்ஸ். கேர்ள்ஸ் ஒருத்தர்னா பாய்ஸ் 3 பேர், கேர்ள்ஸ் 2னா பாய்ஸ் 6 பேர், கேர்ள்ஸ் 10னா பாய்ஸ் 30 பேர். அப்படியே 3 மடங்கா இருப்பாங்க. புரியுதா சொல்றது? 3 மடங்கு. அப்போ இங்க இருக்கிறதுல எது அந்த கிளாஸோட ஸ்ட்ரென்த்தா வர வாய்ப்பு இருக்குன்னு கேக்குறாங்க. கிளாஸோட ஸ்ட்ரென்த்தா வர வாய்ப்பு இருக்கு. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, பாய்ஸ் எப்படி இருப்பாங்க? கேர்ள்ஸ் விட 3 மடங்கு இருப்பாங்க. அப்ப கேர்ள்ஸ் நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா பாய்ஸ் என்னன்னு எடுத்துக்கணும்? 3x. ஏன்னா 10னா 30ன்னு சொல்றோம்ல, அப்ப கேர்ள்ஸ் எக்ஸ்னா பாய்ஸ் 3x. So ரெண்டுத்தையுமே கூட்டுங்க, எத்தனை எக்ஸ்? 4x. ரெண்டுத்தையும் கூட்டினா எத்தனை எக்ஸ்? 4x. அப்ப 4ஆல அடிபடக்கூடிய ஒரு நம்பர் தான் அந்த கிளாஸினுடைய டோட்டலா இருக்க வாய்ப்பு இருக்கு. 35 4ஆல் அடிபடுமா? படாது. 40 4ஆல் அடிபடுமா? படும். 42 4ஆல் அடிபடுமா? படாது. 41 4ஆல் அடிபடுமா? படாது. அவ்வளவுதான். அவங்க எல்லாம் ஆன்சரா இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப 40 பேர் அந்த கிளாஸ்ல இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பெண்களை போன்ற ஆண்கள் 3 மடங்கானவர்கள் என்றால் 3 1 கூட்டினால் 4, 4ஆல் அடிபடுறது ஆன்சரா இருக்கணும். சோ 4ஆல் அடிபடுறது 40. சோ அவர்கள் தான் ஆன்சரா இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. அடுத்தது இது வந்து ஒரு பை சார்ட் கொடுத்திருக்காங்க. சோ வந்து பாத்துக்கோங்க, ஒரு family percentage of money spent by a family on various items during 2010. 2010ல education, housing, clothing, food, saving இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவு பண்ண முடியுமோ அவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்க. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, 2010ஆம் ஆண்டு செலவிடப்பட்ட மொத்த தொகை ரூபாய் 46,000. எவ்வளோ? 46,000 செலவு பண்ணிருக்காங்க 2010ல. அப்படி 46,000 செலவு பண்ணிருந்தா உணவு ஃபுட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்கன்னு கேக்குறாங்க. ஃபுட்டுக்கு 46,000 செலவு பண்ணியிருந்தா ஃபுட்டுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ்? ஃபுட்டுக்கு 23%. அப்ப 46,000 செலவு பண்ணியிருந்தா ஃபுட்டுக்கு எவ்வளவுன்னு கேக்குறாங்க. சோ 46,000 எதுக்கு? ஃபுட்டுக்கு. ஃபுட்டுனா 23%? 23%? பர்சன்டேஜ்னாலே என்ன போடணும்? பை 100. 23%னாலே பை 100. நாங்க போட்டிருக்கோம் ஆல்ரெடி டேட்டா இன்டர்பிரிட்டேஷன், அந்த வீடியோ எல்லாம் பாருங்க, அப்பதான் ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். சோ பர்சன்டேஜ்னாலே என்னது? பை 100. அப்ப இந்த ரெண்டு பூஜ்ஜியத்துக்கும் இந்த ரெண்டு பூஜ்ஜியத்துக்கும் கேன்சல் ஆயிடும். அப்ப இந்த 460ஐயும் 23ஐயும் பெருக்கி சொன்ன ஆன்சர் 3 0 3, 3 6 18, 3 4 12 13, 2 0 2, 2 6 12, 2 4 8 9 0 8 5 10. அப்போ 10,580 ரூபாய். 10,580 ரூபாய் எதுக்கு செலவு பண்ணிருக்காங்க? சாப்பாட்டுக்கு. ஆப்ஷன்ல இருக்கா? இருக்கு பாருங்க, பி ஆப்ஷன்ல 10,580 ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. அப்ப 2010ல 46,000 ரூபாய் குடும்பத்துக்கு மொத்தமா செலவு பண்ணியிருந்தா அதுல சாப்பாட்டுக்கு மட்டுமே 10,580. அடுத்தது மொத்த செலவு செய்த தொகை 46,000. திருப்பி அதே தான் சொல்றான், 46,000 செலவு பண்ணியிருந்தா கிளாத்திங் துணிமணிகளுக்கும் வீட்டிற்கு வாடகைக்கும் எவ்வளவு செலவு செஞ்சிருப்பாங்க? ஹவுசிங்க்கும் கிளாத்திங்க்கும். ஹவுசிங்க்கு எவ்வளவு? 15. கிளாத்திங்க்கு எவ்வளவு? 10. நல்லா கவனிச்சுக்கோங்க. மறுபடியும் எவ்வளவுதான் குடும்பம் செலவு பண்ணுது? 46,000 தான் செலவு பண்ணுது. இதுல ஹவுசிங்க்கும் கிளாத்திங்க்கும் எவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்கன்னு கேக்குறாங்க. ஹவுசிங் 15%, கிளாத்திங் 10%, ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளவு? 25%. இந்த 25% தான் எவ்வளவு அமௌண்ட்னு கேக்குறாங்க. 25%னால 25/100, 2 0 2 0 அகைன் கேன்சல். அப்ப 460 இன்டு 25, 5 0 6 5 30, 4 5 20 23, 2 0 0 2 6 12, 2 4 8 9 0 0 5 9 2 11, 11,500 ரூபாய் செலவு பண்ணிருப்பாங்க. எது எதுக்கு? வாடகை வீட்டுக்கு, கிளாத்திங் துணிமணிக்கு 11,500. ஆப்ஷன்ல இருக்கா? இருக்கு, ஏ ஆப்ஷன்ல இருக்கு 11,500. ஓகேவா? சரி, அடுத்து மூணாவது கேள்வி, வீட்டிற்கும் மற்றும் கல்விக்கும் செலவு செய்த தொகையின் விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. வீட்டு ஹவுசிங்க்கும் எஜுகேஷனுக்கும் விகிதம் தான் கேட்டிருக்காங்கம்மா, வேற எதுவும் கேட்கல, கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் கம்மி. ஹவுசிங்க்கு எத்தனை சதவீதம்? 15%. விகிதம்னா is to போட்டுக்கோங்க. எஜுகேஷன் கல்விக்கு எவ்வளவு? 12%. இது ரெண்டுத்துக்குள்ள விகிதம் கேட்கறாங்க. அடிச்சு அப்படியே சொல்லிடு, டைரக்டா அடிச்சு சொல்லு. 15ஐயும் 12ஐயும் டைரக்டா அடிச்சுக்கோ, எந்த சால்வும் பண்ண வேணாம். 15 அடிச்சா சாரி ஆமா மூணாவது வாய்ப்பாட்டுல அடிச்சா 5 முறை, இத மூணாவது வாய்ப்பாட்டுல அடிச்சா எத்தனை முறை? 4 முறை. சோ 5:4.
இருக்கா ஆன்சர்? 5:4 இருக்கு பாருங்க, டி ஆப்ஷன்ல இருக்கு 5:4. அப்ப ரெண்டுத்துக்குமே செலவு செஞ்ச தொகை 5:4. லாஸ்ட், எதற்கு அதிகம் செலவு செய்யப்பட்டதாக படம் விவரிக்கிறது? கிராஃப் எதற்கு அதிகமா செலவு பண்ண மாதிரி காமிக்குது படத்துல? ஃபுட், சாப்பாட்டுக்கு தான் 23% செலவு பண்ணிருக்காங்க. அப்ப எதற்கு அதிகம் செலவு செய்யப்பட்டதாக படம் விவரிக்கிறது என்றால் ஃபுட்டு. எதுக்கு? ஃபுட்டுக்கு. ஓகேவா? அப்ப டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோமா? அடுத்தது இங்க ஒரு கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. ABCDE F G H I J இந்த மாதிரி இருக்குல்ல, அதை வந்து 0 1 2 3 நம்பருக்கு பதிலா இதை சப்ஸ்டிடியூட் பண்றாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க பாஷையில 0னா என்ன? A, 1னா என்ன? B, 2னா என்ன? C, 3னா என்ன? D, 4னா என்ன? E. இந்த மாதிரி சப்ஸ்டிடியூட் பண்றாங்க. இப்படி இருக்கும்போது நம்மள என்ன கேக்குறான்? 1 0னா என்னன்னு சொல்றாங்க, B ன்னு சொல்றாங்க. 1 0, 1னா என்ன? B, 0னா என்ன? A. B A தான் 1 0 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 10ன்னு டைரக்டா சொல்லாம 1 0ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு நம்பரை சப்ஸ்டிடியூட் பண்ணி நம்ம கேள்வி கேட்கறாங்களா, பதில் சொல்லணுமா? இங்க பாருங்க, CD plus EF இந்த இடத்துல எழுதிக்கிறேன். ஈக்குவேஷன் இங்கே எழுதலாமா? இடம் இல்ல, கீழே மேல எழுதிடுறேன். CD plus EF into BC. அந்த ஈக்குவேஷன் என்னன்னு எழுதியிருக்காங்க? CD plus EF into BC இப்படி எழுதியிருக்காங்க. சினா என்னம்மா? சினா அவங்க பாஷையில 2ன்னு அர்த்தம், 2. டினா 3, ஈனா என்ன அர்த்தம்? 4, எஃப்னா 5, இன்டு பினா என்னம்மா? 1 2. அவ்வளவுதான். இப்ப நீ இதை சால்வ் பண்ணணும். சாதாரண மேத்தமெட்டிக்கல் ஆபரேஷன்ஸ் மாதிரி தான். 23 போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணு. ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டி பிராக்கெட்ல இருந்து வெளியில எடுத்துட்டு வந்து தான் பெருக்கணும். எடுத்தோடனே பெருக்கிட முடியாது. அப்போ 5 ஒரு 3 8, 4 ஒரு 2 6, ரெண்டுத்தையும் கூட்டிட்டா 12. பெருக்கு பார்க்கலாம். 2 8 16, 2 8 16, 2 6 12, 13, கீழே அப்படியே 68 வரும். 6 8 ஒரு 3 11, 7 8, 816ன்னு வந்திருக்கு விடை. எவ்வளோ? 816. இந்த 816 அப்படியே நேரடியா இருக்கா? இருக்கு. முடிஞ்சிருச்சு இங்கே கதை. ஓகேவா? இல்லைன்னா அதையும் லெட்டரா மாத்தி கொடுத்துட்டு இருக்க போறான். 816 முடிஞ்சிருச்சு. இப்ப இங்க வாங்க, BAF divided by BF into D ன்னு கொடுத்திருக்காங்க. BAF, BAF னா 1 0, F னா என்ன வரும்? 0 1 2 3 4 5. F னா 5, 105. ஏன்னா F ஆறாவது லெட்டர்ல, அதனால 5 divided by BF. BF னா B னா 1, F னா இப்பதான் சொன்ன 15 into பெருக்கல் D, D ஆல பெருக்கணும். D என்னம்மா சொன்ன? A B C D அப்ப 0 1 2 3. D னா என்னது? 3. ஓகேவா? சோ இப்ப இதை அடிச்சு கொடு பார்க்கலாம். 15ஆல அடிச்சா, 15ஆல அடிக்கலாமா? தாராளமா அடிக்கலாம். 15ஆல அடிச்சா 90 6 முறை, 105 7 முறை. அப்ப 7ஐயும் 3ஐயும் பெருக்குனா 21. 21 டைரக்டா கொடுக்காம இவங்க மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்க? அதை லெட்டரா மாத்திருக்காங்க. அப்ப 2னா என்ன? பி. அதானே 2னா பி. சாரி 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 சாரி, 2னா சி, 1னா தான் பி. அப்ப சி பின்றது தான் ஆன்சர், பி ஆப்ஷன். ஓகேவா, புரியுதா? சரி, அடுத்து எட்டாவது கேள்வி, பேப்பர், கூல், வுட், பிளாஸ்டிக். காகிதம், கம்பளி, விறகு, பிளாஸ்டிக்னு சொல்றாங்க. காகிதம், கம்பளி, விறகு, பிளாஸ்டிக் எது வெளியே போதுமா? தவறானது. பிளாஸ்டிக் தான் வெளியே போய் ஆகணும். ஏன்னா மத்தது எல்லாமே வந்து என்ன பண்ண முடியும்? இது பண்ண முடியாது. அது வந்து மக்காத பொருள், இதெல்லாம் மக்கக்கூடிய பொருட்கள். ஓகேவா? அடுத்தது ஹை இயர், நோஸ், ஹேண்ட். எல்லாருமே கையின்னு சொல்லுவீங்க, நானும் கையின்னு சொல்லலாம். ஆனா நான் வந்து எதுன்னு சொல்ல போறேன்னா மூக்குன்னு தான் சொல்ல போறேன். மூக்கு தான் தவறானது. காரணம் என்னன்னா கண்ணிரண்டு, கையிரண்டு, காது இரண்டு, மூக்கு எத்தனை? ஒண்ணு. அதை வச்சு நான் எதை வெளியேத்துறேன்? மூக்கை வெளியேத்துறேன். சோ ரெண்டு ஆன்சருமே வரும். அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்றதா இருந்தா போர்டுல அப்பீல் பண்ணி மார்க் வாங்கிக்கலாம். பட் லாஜிக்கா இப்ப நம்ம கொஸ்டின் செட் பண்றவங்க சொல்றதுதான் ஆன்சர். நான் செட் பண்ணது வந்து நோஸ் தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்தது ஸ்பாரோ, ஸ்வான், பேரட், கோயல். குருவி, அன்னப்பறவை, கிளி, குயில் அப்படின்னு பார்க்கும்போது எது வெளியே போகுதுன்னா ஸ்வான், அன்னப்பறவை. ஏன்னா மீதம் உள்ள பறவைகளால் தண்ணீரில் வாழ முடியாது. அன்னப்பறவையால் தண்ணீரிலும் வாழ முடியும், நிலத்திலும் வாழ முடியும். சோ ஆம்பிபியன்ஸ், இரட்டை வாழ்வி அப்படின்னு சொல்றோம் அது. சோ அடுத்தது 11வது, ஜப்பான், இந்தியா, ஸ்ரீலங்கா, நியூசிலாந்து. இந்த கொஸ்டின் நான் ஒரு முறை கிளாஸ்ல டெஸ்ட் வைக்கும்போது ஒரு பையன் சூப்பரான லாஜிக் சொன்னான். ஜப்பான் தான் கிரிக்கெட் டீம் இல்ல, மத்ததெல்லாம் கிரிக்கெட் டீம் இருக்கு. ஏன்டா ஐபிஎல் பார்த்தா உனக்கு கிரிக்கெட் பார்க்க தோணுதா? கொஸ்டினை எப்படி வச்சிருக்கேன், அவர் வந்து இஷ்டத்துக்கு கிரிக்கெட் லாஜிக் சொல்றாரு. அப்படி கிடையாது. ஆக்சுவலி இது என்னன்னு பாத்தீங்கன்னா வெளியே போறது வந்து இந்தியா. ஏன்னா மீதம் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் நாலாபுறமும் கடலால் சூழப்பட்டிருக்கும். நாலாபுறமும் என்னது? கடலால் சூழப்பட்ட தீவுகள். நியூசிலாந்து ஒரு தீவு மாதிரி தான், ஸ்ரீலங்கா ஒரு தீவு மாதிரி தான், ஜப்பானும் ஒரு தீவு மாதிரி தான், எல்லாமே சுத்தி கடல் தான். ஆனா இந்தியாவை மூணு பக்கம் தான் கடல் இருக்கும், மேல என்ன இருக்கும்? இமாலயன் மவுண்டைன்ஸ் இருக்கும். சோ அதனால அது ஒரு பெனிசுலா, தீபகற்ப நாடுன்னு சொல்றோம். சோ இந்தியா தான் வெளியே போகுது, அவுட் ஆஃப் the zone. அடுத்தது 12, லயன், டைகர், பியர், சீட்டா. எது வெளியே போகுதுன்னு கேட்காங்க. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை. இது கூட வித்தியாசமா சொல்லுவீங்க போல இருக்கு. சார் சிங்கம், புலி, சிறுத்தை எல்லாம் படம் பேரு, கரடி தான் படம் பேர் இல்லைன்னு சொல்லுவீங்க போல இருக்கு. ஆனா வெளியே போறது என்னவோ கரடி தான். ஏன்னா இது எல்லாமே பூனை குடும்பத்தை சேர்ந்த விலங்குகள், அதாவது பூனை குடும்பத்திலிருந்து உருவான விலங்குகள். ஆனா கரடி வந்து பூனை குடும்பத்தை சேர்ந்தது கிடையாது. அடுத்து 13, 125, 343, 27, 144. இதுல எது வெளியே போகுதுன்னு கேக்குறாங்க. அப்கோர்ஸ் 144. ஏன்னா 144 12ஓட ஸ்கொயர். 27 எதோட கியூபு? 3ஓட கியூப். 343 7ஓட கியூப். 125 5ஓட கியூப். அப்ப இதெல்லாமே கியூப், அது மட்டும் என்னது? ஸ்கொயர். அதனால வெளியே போனது 144. வாங்க வாங்க வாங்க. அடுத்து 14, 1331, 512, 343, 491. சோ அப்கோர்ஸ் இதுலயும் வெளியே போறது 491. இவர் தான் தவறு. காரணம் என்னன்னா இவங்க 8னுடைய கியூப், இவங்க 11னுடைய கியூப், இவங்க வந்து 7னுடைய கியூப்.
அடுத்து 15 அரேஞ்ச்மெண்ட், அழகா லாஜிக்கல் ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணணும். காலேஜ் கல்லூரி, குழந்தை, சம்பளம், பள்ளி, வேலை வாய்ப்பு. ஒரு குழந்தை என்பதுதான் முதலில் பிறக்கும். பிறந்த குழந்தையை என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் பள்ளிக்கு போப்பா படிப்பான்னு அனுப்புவோம். சோ 2 4 2 4 இருக்கிறதுனால இதுதான் ஆப்ஷன், மத்ததெல்லாம் இல்ல. ஓகேவா? அப்ப பள்ளிக்கு போன குழந்தை அடுத்தது கல்லூரிக்கு போகும், கல்லூரிக்கு போன குழந்தை அடுத்து வேலை வாய்ப்பு பெறும், வேலை வாய்ப்பு பெற்றவுடன் அது சம்பளம் வாங்கும். சோ 2 4 1 5 3. ஓகேவா? சோ ஆர்டர் அதுதான். 16 உன்னுடைய எஸ்ஐ கொஸ்டினே இது வந்தது, நான் கொடுத்திருந்த கொஸ்டின் தான் இது வந்துருந்தாங்க. என்னன்னா சந்தைக்கு சென்று, அதாவது என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் சந்தைக்கு போனோம், காய்கறி வாங்கணும், வாங்கின அந்த காய்கறியை வெட்டணும், வெட்டின காய்கறியை சமைக்கணும், சமைச்சது எதுவா மாறும்? உணவா மாறும். So 4 3 1 5 2. So answer option C. அடுத்தது விடுபட்ட படத்தை நிறைவு செய்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஈஸியான ஒரு கொஸ்டின். இந்த இடத்துல படத்தை விடுபட்டு இருக்கு, அப்ப அதே மாதிரி இப்படி கம்ப்ளீட் ஆகி இங்க வரும். அந்த மாதிரி இருக்கிற படம் எது? ஃபோர்த் படம். சோ அதனால டி ஆப்ஷன் தான் ஆன்சர். ஓகேவா? சோ அதே மாதிரி இருக்கிற படத்தை பார்த்தா ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். 18 அதே தான், விடுபட்ட படத்தை நிறைவு செய்க. சோ இந்த இடத்துல வந்து இப்படி சேர்ந்துரும், இப்படி இருக்கும். ஓகேவா? அப்போ இது பார்க்கறதுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், ஆனா எடுக்கிற விஷயம் கண்கொத்தி பாம்பா பாருங்க. இங்க எடுக்கிறல்ல நீ இது நடுவுல இருந்து தான் எடுக்கிறே தவிர கார்னர்ல இருந்து எடுக்கல. கவனிச்சு பாருங்க, கார்னர்ல இருந்து இல்ல, நடுவுல இருக்கு. அப்ப ஏ ஆப்ஷன் பாருங்க, கார்னர்ல இருக்கு, அப்ப இவன் கிடையாது. பி ஆப்ஷன் பாருங்க, அவனும் கார்னர்ல இருந்து தான் இருக்கு, அப்ப அவனும் கிடையாது. சி பாருங்க, நடுவுல இருந்து எடுத்திருக்கான், ஆனா இந்த இங்க கோடு போதில்ல, இதுவும் நடுவுல இருந்து தான் வருது, இந்த மூலையில இருந்து வரல. ஆனா இங்க பாருங்க மூலையில இருந்து வருது, அப்ப இவனும் கிடையாது. அப்ப ஆன்சர் யாரு? டி. சோ டி 4. ஒழுங்கா பார்த்து பண்ணுங்க, சில்லி மிஸ்டேக்ஸ் கூடாது. அடுத்தது பசில் கொடுத்துருக்காங்க, போலாமா? பசிலுக்கு ABCD 4 நண்பர்கள் இருக்காங்க. யார் யாரு? ABCD, ABCD, 4 நண்பர்கள். ஏ மற்றும் பி கால்பந்து கிரிக்கெட் விளையாடுகின்றனர். ஏவும் பியும் கால்பந்து, வேற என்ன கிரிக்கெட் விளையாடுறாங்க? கிரிக்கெட் விளையாடுறாங்க. கால்பந்து, கிரிக்கெட். பி மற்றும் சி கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி. பியும் சியும் கிரிக்கெட், ஹாக்கி. கிரிக்கெட் ஆல்ரெடி அவங்க கிட்ட கிரிக்கெட் இருக்கு பி கிட்ட, அதனால வெறும் ஹாக்கி மட்டும் எழுதிக்கிறேன். அடுத்தது ஏ மற்றும் டி கூடைப்பந்து மற்றும் கால்பந்து. ஏவும் டியும் கூடைப்பந்து, கால்பந்து ஆல்ரெடி இவங்க கிட்ட இருக்கு, அப்ப எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க கிட்ட கால்பந்து எழுதிட்டு கூட என்ன பந்து எழுதிடலாம்? கூடைப்பந்து எழுதிடலாம். அடுத்தது சி மற்றும் டி ஹாக்கி மற்றும் கூடைப்பந்து. சி கிட்ட ஆல்ரெடி ஹாக்கி இருக்கு, என்ன பந்து மட்டும் எழுதிக்கோ, கூடைப்பந்து. டி கிட்ட ஹாக்கி இல்ல, சோ ஹாக்கி எழுதிக்கோ. ஓகேவா? சோ அப்போ ஒவ்வொருத்தரும் மூணு மூணு கேம் விளையாடுறான். ஏ 3 கேம், என்னென்ன கேம்? கால்பந்து, கிரிக்கெட், கூடைப்பந்து. பி கால்பந்து, cricket, hockey. C cricket, hockey, கூடைப்பந்து. டி கால்பந்து, ஹாக்கி, கூடைப்பந்து விளையாடுறான். இப்ப இதுல உனக்கு ஒரு கொஸ்டின் கேட்பான், ஹாக்கியே விளையாடாதவர் யார்? ஹாக்கி டி விளையாடுறான், ஹாக்கி சி விளையாடுறான், ஹாக்கி பி விளையாடுறான். ஹாக்கி யார் விளையாடல? ஏ விளையாடல. அப்போ ஏ வந்து ஹாக்கி விளையாடல. இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்டிருப்பாங்க. இங்க பாருங்க, who does not play hockey? A தான் ஹாக்கி விளையாடல. ஏ தான் ஹாக்கி விளையாடலன்னு சொல்லிட்டு ஏ ஆப்ஷனை மார்க் பண்ணிட்டு போறேன், சிடுவேன். ஏ எங்க இருக்குன்றத பாரு, டி ஆப்ஷன்ல இருக்கு. ஓகேவா? அப்ப ஏ தான் ஹாக்கி விளையாடலன்றத ஒழுங்கா பாருங்க, அவசரம் தான். ஓகேவா? ஏ போய் மார்க் பண்ணிடுறது. ஏ ஆன்சர், ஏல பி இருக்கும். சோ டி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஏ தான் ஆன்சர். அப்ப அடுத்த கேள்விக்கு பார்த்து வச்சிருப்பீங்கல்ல, என்ன ஆன்சர்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. சோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க SI அல்டிமேட்டுக்கு. உங்களுடைய வரவேற்பு எங்களுக்கு நிறைய ஊக்கத்தை ஏற்படுத்தும். Thank you.